அதை நம்ம கேட்டுட்டு, அதாவது விஜய்க்கு பிறந்தவங்கெல்லாம் அதை கேட்டுவிட்டு அப்புறம் நீங்கள் விஜய்க்கு கொடி பிடிங்க, பரவாயில்ல. விஜயும் வர்றதில்ல, தப்பு இல்லை. தலைமை பண்பே இல்லை. ஆமாங்க, ஒருத்தன் வந்து பாட்டிலுக்கு 10 ரூபா, பாட்டிலுக்கு 10 ரூபா அப்படின்னு கரூர் மக்களை பாடையில் ஏற்றிட்டான், கரூர் மக்களை பாடையில் ஏற்றிட்டான்னு இவனை பேசலாம்ல. லூசாட்டம் ஒரு பாட்டை பாடி ஆரம்பிக்கிறான். அந்த கால தலைவர்கள்லாம் பாருங்க, நல்ல ஒரு அறிவுரையை சொல்லி ஒரு விழுந்து செத்துன்னு இருக்காங்க அப்படின்னு விஜய்க்கு நியூஸ் போகும்போது விஜய் என்ன பண்ணணும், படத்தில் அப்படியே பறந்து அங்கே வந்து ஆன்னு ஓடி அந்த குழந்தைகள்லாம் எடுத்து ஹாஸ்பிட்டலுக்கு ஓடி இருந்தார்னா அவர் அந்த கும்பல் ஒன்றும் அடிச்சிருந்திருக்காது, அந்த கும்பல் வந்து கலவரம் வந்து படுத்தியிருக்காது. ஏன்னா அந்த கும்பல் விஜய்க்காக பண்ணுறது. ஒன்றே விஜய் மேலே அப்படியே பூ மாதிரி பொழியிற மாதிரி அவ்வளோ சந்தோஷமாக மக்கள் இருந்திருப்பாங்க. அவர் உடனே ஓடி போய் அந்த மக்களில் ஒத்தனை இப்படி தூக்கிட்டு போய் ஹாஸ்பிட்டலுக்கு போயிருந்தாருன்னு வச்சுக்கோங்க. இது சினிமாவில் தான் நடக்கும். விஜய்க்கு பிறந்தவங்களே இது சினிமாவில் தான் நடக்கும். நீங்கள் கண்டனங்கள் தான் சொல்கிறார் அவர். அவர் இன்னும் தண்டனை சொல்லலை, வெறும் கண்டனங்களோடு அவர் நிறுத்தக்கூடாது. என்ன தண்டனைங்கிறதையும் பார்க்கலாம். மக்களே புரிஞ்சுக்கங்கப்பா, அரசியலுக்கே போகாதீங்க, வேண்டாம். நமக்கு போடுற வேலை ஓட்டு வேலை, நமக்கு போட வேண்டியது ஓட்டு. மக்கள் சக்தி நேயர்களே, மக்கள் வணக்கம். இன்றைக்கி நான் பேச போகிறது என்னங்கிறது உங்களுக்கு தெரியும். அதான் இப்போ போயிட்டுருக்கிற விஷயத்தை பற்றி தான் பேச போகிறேன். இதில் வந்து விஜய்க்கு பிறந்த ஒரு சில லூசுங்கள்லாம் கீழே கமெண்ட்டு கொடுக்குங்க. அதில் ஒரு லூசு கரெக்டாக கமெண்ட்டு கொடுத்தது, இந்த ஆயாக்கு எவனும் காசு கொடுத்து பேச வைக்கல, இது காசு வாங்கிறதுக்காக பேசுது அப்படின்னு. அட ஆறுதலை மாதிரி தருதலையே, நீ கரெக்டாக இதை வந்து கண்டுபிடிச்ச, உனக்கு சபாஷ். கரெக்டாக இதை கண்டுபிடிக்கிற நீ ஒரு தற்குறிய தலைவனாக ஆக்கிறதுக்காக ஆசைப்படுறியே. நான் இன்னும் நல்ல விஷயங்கள்லாம் கேட்டுட்டு வாமா. பாரதம் ஃபுல்லாக பாரதியெல்லாம் நல்ல விஷயங்களை சொல்லி கொடுத்த பாரதிங்கிற பேரை வச்சுட்டு அறிவு கெட்டத்தனமாலாம் பேசிகிட்டு இருக்கக்கூடாது. சரி, ஓகே விடுங்க, உங்களெல்லாம் நான் மன்னிச்சிடுறேன். ஏன்னா எல்லாம் விஜய்க்கு பிறந்ததெல்லாம் விஜயை பற்றி தானே பேச முடியும். அதுங்களை அதை நல்லா கொண்டு வரணும். விஜய்க்கு பிறந்தேனா அதனால் விஜயை நான் நல்லா கொண்டு வருவேன்ட்டு தானே பேசுவீங்க, பேசுங்க. நீதிபதி ஆண்டவனே கடவுளே அப்படின்னு நீ எவனை சொல்கிறியோ அவனை விட ஒசந்தவன் நீதிபதி. ஏன்னா அந்த ஆண்டவன் கடவுள் தான் அந்த நீதிபதியை அனுப்பிச்சிருக்காரு. அந்த நீதிபதி என்ன சொல்கிறாருங்கிறத வாங்க பாருங்க. அதில் முக்கியமாக ஒன்று சொல்லியிருக்காரு பாருங்க, அதை பார்க்கலாம் வாங்க.
கோர்ட்டில், நீதிமன்றத்தில் நீதிபதி அருமையாக பக்காவாக விவரித்து சொல்லியிருக்காருங்க. அதை நம்ம கேட்டுட்டு, அதாவது விஜய்க்கு பிறந்தவங்கெல்லாம் அதை கேட்டுவிட்டு அப்புறம் நீங்கள் விஜய்க்கு கொடி பிடிங்க, பரவாயில்ல. விஜயும் வர்றதில்ல தப்பு இல்லை, ஆனால் அவர்கள் இதை வளர்த்து கொண்டு வரணும். என்ன சொல்கிறாருன்னா, விஜய்க்கு தலைமை பண்பே இல்லை. நீங்கள் போய் பாருங்கள், அந்த ஆர்டர்ஸை வாங்கி பாருங்கள், விஜய்க்கு தலைமை பண்பே இல்லை. ஆமாங்க, ஒருத்தன் வந்து பாட்டிலுக்கு 10 ரூபா, பாட்டிலுக்கு 10 ரூபா அப்படின்னு கரூர் மக்களை பாடையில் ஏற்றிட்டான், கரூர் மக்களை பாடையில் ஏற்றிட்டான்னு இவனை பேசலாம்ல. லூசாட்டம் ஒரு பாட்டை பாடி ஆரம்பிக்கிறான். அந்த கால தலைவர்கள்லாம் பாருங்க, நல்ல ஒரு அறிவுரையை சொல்லி ஒரு தெய்வ நம்பிக்கையை கொடுத்து ஒரு தன்னம்பிக்கையை கொடுத்து அப்படி தான் வந்து மீட்டிங்கே ஆரம்பிப்பாங்க. இவங்க இப்போ இதில் வந்து பாட்டிலுக்கு 10 ரூபா, பாட்டிலுக்கு 10 ரூபான்னு அப்படியே வேக்குன்னு இருக்குது அதை பார்த்தா. இப்போ அடுத்தவங்க பாட போகிறாங்க, கரூர் பாடையில் ஏற்றினான், கருவை பாடையில் ஏற்றினான், கரூர் மக்களை பாடையில் ஏற்றினான் அப்படின்னு பாட போகிறாங்க. அதனால் விஜய்க்கு தலைமை பதவியே இல்லைன்ட்டு யார் சொல்லியிருக்காங்க? நீதிபதி சொல்லியிருக்காருங்க. அடுத்தது வந்து விஜய் மீது ஏன் வழக்கு செய்யவில்லைன்னு அரசை கேட்டிருக்காங்க. விஜய் மீது இவ்வளவு நடந்தும் ஏன் வழக்கு செய்ய முடியவில்லை, வழக்கு பதிவு செய்யவில்லைன்னு. அது ஒன்றும் அரசு பயந்துண்டு வழக்கு பதிவு செய்யாமலாம் இல்லை. என்னை தொட்டுப்பாரு, என் மக்களை தொடாத, என்னை தொட்டுப்பாருன்னு ஒரு 4 ரூமில் உட்காந்து பேசுறதுனால அரசு பயந்துட்டு வழக்கு பதிவு செய்யாமல் இல்லை. தமிழ்நாட்டை ஓரளவு பாதுகாக்கணும் அப்படின்னு இந்த பைத்தியங்கள்லாம், விஜய்க்கு பிறந்த பைத்தியங்கள்லாம் கண்ணா பின்னான்னு குழந்தையெல்லாம் முதிச்சுட்டு இல்லை ஏறி போயிருக்குங்க. அது மாதிரி மறுபடியும் அந்த போலீஸ் ஸ்டேஷனை எரிப்போம்ல, பஸ்ஸை எரிப்போம்ல, விஜய் மாசு இல்லை அப்படின்னு சொல்கிற அந்த தற்கூரிகளுக்காக தான். சரி, அந்த தற்கூரிங்களை தண்ணி போட்டு அடக்குவோம், அப்புறம் இதை பார்த்து போனோம். அரசு கரெக்டாக தான் முடிவு எடுத்திருக்கு. அது கொஞ்சம் நீதிபதிக்கு வந்து அரசு புரிய வைக்கும். என்ன மாதிரியான கட்சி இது அப்படின்னு அவரே வந்து கேட்குறாரு. ஐயா, இது என்ன மாதிரியான கட்சிப்பா இது? குழந்தைகளெல்லாம் கொல்ற கட்சியா, மக்களை கொல்ற கட்சியா? உனக்கு ஒரு கூட்டமே நடத்த தெரியல, அப்புறம் நீ எங்கே அரசியல் நடத்த போகிறப்பா அப்படின்னு நீதிபதி கேட்குறாருங்க. நான் கேட்கல. விஜயின் பரப்புரை வாகனத்தை பறிமுதல் செய்திருக்க வேண்டாமா அப்படின்னு கேட்குறாரு. இது அரசு மேலே தப்பு தான், போலீஸ் மேலே தப்பு தான். விஜயின் வாகனத்தை பறிமுதல் செய்ய வேண்டாமா? அத்தனை பேரை அடிச்சுட்டு அந்த அவங்க தவக்க கொடி கட்டின பைக்கெல்லாமே அடிச்சுட்டு வருது அந்த வாகனம், தள்ளி விட்டுட்டு வருது அந்த வாகனம். அந்த வாகனம் அதுக்கும் நீ வந்து என்ன சொல்கிறது, வழக்கு பதிவு செய்யலை. அவன் கும்பலில் இருந்து அந்த வாகனத்தை முன்னாடி தள்ளி மக்கள் எல்லாம் பின்னாடி போன்னு சொல்லி ஒரு கும்பலை பின்னாடி போன்னு யாராவது சொல்லுவாங்களா? பின்ன ஒரு 10 ரோ இருக்கிறவங்கள வேணா பின்னாடி ரோ உள்ளவங்க நகருங்க, அப்படியே முன்னாடி உள்ள ஒரு ரோ நகருங்கணும். ஒரு பயிற்சியே இல்லாத இந்த கட்சி என்ன கட்சி, இதுக்கு என்ன தலைவன், இவனோட வாகனத்தை நீங்கள் வந்து பறிமுதல் செய்யலையா அப்படின்லாம் ஏன் தாமதம்? இந்த பரப்புரை செய்த வாகனத்தை பறிமுதல் செய்யறதுல என்ன தாமதம் அப்படின்னு கேட்டிருக்காரு. அடுத்தது வந்து ஒரு கட்டுப்படுத்த முடியாத கலவரம் போல் இது நடந்துள்ளது. கட்டுப்படுத்தப்படாத கலவரம், அந்த கலவரத்தை கட்டுப்படுத்த முடியல, இப்போ கட்டுப்படுத்த முடியாத கலவரமாக நடந்திருக்கு. வேணும்ட்டேன்னு இந்த கலவரம் நடக்கணும்னு தற்குறிகள் பண்ணின கட்டுப்படுத்த முடியாத கலவரம். அதாவது அவங்க தப்பு செய்யும்போது அவங்கள அடிக்க போலீஸ் போகுது, பார் பார் போலீஸ் போய் அடித்து தான் இதை கிளப்பி விட்டாங்க அப்படிங்கிறாங்க இவங்க. யார்? விஜய்க்கு பிறந்தவங்கெல்லாம். அடுத்தது வந்து இன்னொன்று என்ன சொல்கிறாங்கன்னா, நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களுக்கு அரசு கருணை காட்டுகிறதா? இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணினானுங்களே அவங்களுக்கு ஏன் அரசு கருணை காட்டுகிறது? ஏன் அவங்க மேலெல்லாம் நீங்கள் வந்து நடவடிக்கை எடுக்கலை அப்படின்னு ஒரு காட்டமாக கேட்குறாரு. தொண்டர்கள் பின் தொடர்பவர்களை கைவிட்டு தலைவர் முதல் அனைவரும் மறைந்து விட்டனர். அதான் கரெக்டாக சொல்கிறார் பாருங்க. தொண்டர்களை பின்தொடர்பவர்களை எல்லாரையும் கைவிட்டு விட்டு தலைவர் மற்றவர்கள்லாம் அப்படியே மறைந்து விட்டனர், கபால்னு பறந்து விட்டனர்னு யாருங்க? நான் சொல்லலைங்க, நீதிபதி சொல்கிறார். அது வந்திருக்கு, அதை சொல்கிறேன் நான். கரெக்டாக வந்து நீதிபதி சொன்ன அத்தனை பாயிண்ட்டும் வந்திருக்கு. இந்த தாவேக்காக்கு குறைந்தபட்ச பொறுப்பு கூட இல்லைங்கிறார். அந்த தவெக தலைவனாக இருக்கிற அவனுக்கும் குறைந்தபட்ச பொறுப்பு கிடையாது, தவெக கட்சியினருக்கும் குறைந்தபட்ச பொறுப்பு இல்லைன்னு. அந்த குறைந்தபட்ச பொறுப்பு என்னங்க? அத்தனை பேரும் போய் உளுந்து செத்துன்னு இருக்காங்க அப்படின்னு விஜய்க்கு நியூஸ் போகும்போது விஜய் என்ன பண்ணணும்? படத்தில் அப்படியே பறந்து அங்கே வந்து ஆன்னு ஓடி அந்த குழந்தைகள்லாம் எடுத்து ஹாஸ்பிட்டலுக்கு ஓடி இருந்தார்னா அவர் அந்த கும்பல் ஒன்றும் அடிச்சிருந்திருக்காது. அந்த கும்பல் வந்து கலவரம் வந்து படுத்திருக்காது. ஏன்னா அந்த கும்பல் விஜய்க்காக பண்ணுறது. ஒன்றே விஜய் மேலே அப்படியே பூ மாதிரி பொழியிற மாதிரி அவ்வளோ சந்தோஷமாக மக்கள் இருந்திருப்பாங்க. அவர் உடனே ஓடி போய் அந்த மக்களில் ஒத்தனை இப்படி தூக்கிட்டு போய் ஹாஸ்பிட்டலுக்கு போயிருந்தாருன்னு வச்சுக்கோங்க. இது சினிமாவில் தான் நடக்கும். விஜய்க்கு பிறந்தவங்களே இது சினிமாவில் தான் நடக்கும். நீங்கள் வந்து நீங்கள் இப்படியே கத்திட்டு இருங்க, உங்களோட இது கத்திட்டே இருங்க. அடுத்தது என்ன சொல்கிறாருன்னா, நீதிமன்றம் கண்மூடி வேடிக்கை பார்க்க முடியாது. இப்படி நீ பண்ணுறதெல்லாம் தற்கூரிங்கள்லாம் வேடிக்கை பார்க்கலாம், தற்கூரி தலைவன் வேடிக்கை பார்க்கலாம், அவன் தனக்கு கூட்டணியில் வரணும்னு பேசுகிற இந்த அரசியல்வாதிகள்லாம் அண்ணாமலை மேலே அவ்வளோ மதிப்பு வச்சுருந்தா அண்ணாமலையும் சுண்ணாம்பு மலையாக ஆகிட்டார். அவர் வந்து என்னன்னாக்க முதல்ல அவர் கிளப்பி விட்டது தான் போலீஸ் மேலேன்னு போட்டு விட்டார். என்னவோ இங்கே உள்ள அரசியல் உள்கூத்து அரசியல் இருக்குது, அதெல்லாம் நமக்கு தெரியாது. நமக்கு தெரியறது அந்த குழந்தை போனது தான். அந்த 15 வயதுக்குள்ளே போன குழந்தைகளுக்காக தானே வழிய அதுக்கு மேலே போன எல்லா அருமை மாடுகளும் போய்க்கட்டும். அதை பற்றி அதுங்களுக்கெல்லாம் நம்ம வருத்தமே தெரிவிக்கக்கூடாது. அடுத்தது வந்து நீதிமன்றமும் நீதிபதியும் இதை கண்மூடி வேடிக்கை பார்க்க மாட்டோம்னு சொன்னாரா. சட்டத்துக்கு முன்னாடி அனைவரும் சமம். இதில் வந்து தருதலை விஜய் தலைவனாக இருக்கணும், அவன் அண்ணாமலை வந்து சொல்லிட்டாரு போலீஸ் மேலே தான் தப்பு, அப்போனா அரசு மேலே தான் தப்புன்னு அப்படியே மாற்றி அரசு மேலே போட்டு ஒரு ஏன் இப்படி இருக்கக்கூடாது? இவங்க ஆளுங்களை வச்சு கலவரத்தை தூண்டி விட்டுவிட்டு ஏன் நம்ம அரசு மேலே பழிய போட்டோன்னா நமக்கு இன்னும் ஓட்டு வரும்னு ஏன் விஜய் அண்ணாவே சொல்லியிருக்கக்கூடாது அப்படின்னு கேட்குறாரு. அடுத்தது வந்து ஆதவ் அர்ஜுனா கூட்டத்திற்கு அப்பாற்பட்டவரா? ஏன் ஆதவ் அர்ஜுனா கூட்டத்தை வந்து கட்டுப்படுத்தலை, கூட்டத்திற்கு அப்பாற்பட்டவரா? ஆதவ் அர்ஜுனா என்ன பெரிய கொம்பா அப்படின்னு, கொம்பான்னு கேட்கல, அதுக்குன்னு நான் கொம்பான்னு கேட்டாங்கங்காதீங்க, அவர் இதில் அழகாக கேட்டிருக்காரு. அடுத்தது தவெகவுக்கு கடுமையான கண்டனங்கள்னு சொல்லியிருக்கார் நீதிபதி. தவெகவுக்கு கடுமையான கண்டனங்கள்னு சொன்னது நான் சொல்லலைங்க, நீதிபதி சொல்லியிருக்கார். மக்களோட ஆதங்கத்தை, அதாவது ஒரு 50 வயசுக்கு மேலே 45 வயசுக்கு மேலே உள்ள மக்களோட ஆதங்கத்தை விஜயும், நாயானா விஜய் அதுக்கு மேலே கிழவன்டா, விஜயும் 50 வயசு வந்துட்டானே கிழவன் தானே, அந்த கிழவனும் இப்படி மக்களை தூண்டி விடுறானே அப்படின்னு ஆதங்கப்படுற எங்களை மாதிரி நல்லவங்க தான் எங்களுக்கு சாதகமாக நீதிபதி அவர் வயத்தெரிச்சல்ல கத்திருக்கார். கண்டனங்கள் தான் சொல்கிறார் அவர். அவர் இன்னும் தண்டனை சொல்லலை, வெறும் கண்டனங்களோடு அவர் நிறுத்தக்கூடாது, என்ன தண்டனைங்கிறதையும் பார்க்கலாம்.
மக்களே புரிஞ்சுக்கங்கப்பா, அரசியலுக்கே போகாதீங்க, வேண்டாம். நமக்கு போடுற வேலை ஓட்டு வேலை, நமக்கு போட வேண்டியது ஓட்டு. யார் நல்லவங்கன்னு பார்த்துட்டு ஓட்டு போடுங்க. நடிகர்களை கொண்டு வர ஆசைப்படுங்க. ஆனால் அந்த நடிகர்கள் இப்போ நம்ம எம்ஜிஆரும் ஜெயலலிதா அம்மாவும் நடிகர்கள் தான் வந்தாங்க, அவங்களும் கூத்தாடி தான் வந்தாங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்கெல்லாம் அரசியலில் 10 வருஷமாக இருந்துட்டு வந்திருக்காங்க. இவர் வந்து சினிமா பாணியிலேயே டைரெக்டாக அரசியலில் குதிக்கிறாரு. நம்ம ஸ்டாலின், ஏன் உதயநிதியே எடுத்துக்கோங்க, அரசியல் பின்புலம் உள்ள அந்த குடும்பத்தில் இருக்காங்க. அதனால அவங்க செய்கிறது ஏதோ சரியாக தான் இருக்கும். அரசியலில் ஏதானு செஞ்சால் அது தப்பாக இருக்கலாம், பட் அந்த அரசியல் அறிவு இருக்கும். அரசியலில் அந்த எதிர்க்கும் அறிவும் இருக்கணும். இந்த ஆளுக்கு எதிர்க்கும் அறிவு இல்லையே. 3 4 சோகத்துக்குள்ளே உள்ள ரூமில் போய் சிஎம் சார் அங்கிள் அப்படின்னு கத்தினவர், சிஎம் சார் என்னை தொட்டு பாருங்க, என்னை தொட்டு பாருங்க, இப்படி தானே பேசுகிறாரு. அச்சோ, சரி நல்லா இருங்க. விஜய்க்கு பிறந்தவங்க எல்லாருமே நல்லா இருங்க. விஜய்க்கு தான் பிறந்திருக்கீங்க, நல்லா இருங்க.